Welcome to my channel Rithi motivational speech.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வராமல் இருக்கணும். குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுனா ரெண்டு பேத்துக்கும் இடையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? அதாவது நம்ம உடம்பு வந்து வேறு வேறையாக இருந்தாலுமே மனசு வந்து ஒரே மாதிரி இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்த யோசித்தாலுமே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசித்து முடிவெடுக்கணும். சரிங்களா? ஒருத்தருக்கு தெரியாமல் இன்னொருத்தர் முடிவெடுக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னா ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒய்ஃபும், ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஹஸ்பண்டும் பண்ணக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயமா பண்ணலாமா, இந்த விஷயத்தை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கணும். பேசி எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவெடுக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த காரியம் குடும்பத்தில் பிரச்சனை வராமல் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். அது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரியான எண்ணம் இருக்கணும். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் ஒரே மாதிரியான எண்ணம், சரி இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை பண்ணும்போது பிரச்சனை வராது. சந்தோஷமாக அந்த விஷயம் நல்லாவும் நல்லபடியாகவும் முடியும். சரிங்களா? நம்மளோட எண்ணம், நம்மளோட உடம்பு வேறையாக இருந்தாலும் மனசும் எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரியான முடிவுகள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா ரெண்டு பேருமே கோவப்படக்கூடாது. ஒருத்தர் கோவப்பட்டாலும் இன்னொருத்தர் வந்து அமைதியாக இருக்கணும். கோபம் தான் ஒரு கொலகாரனாக ஆக்கிறது. சரிங்களா? அதனால் வந்து கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு பேருக்குமே பொறுமை ரொம்ப முக்கியம். அதனால் கோபம் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா கோபப்படாமல் பொறுமையாக இருந்து அந்த பிரச்சனையை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அதை சொல்யூஷனை மட்டும் கண்டுபிடிச்சா போதும், குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அடுத்து வந்து அதிகமான அன்பு வந்து கணவன்கிட்ட அதிகமான அன்பு வச்சுக்கலாம். அதே மாதிரி மனைவி வந்து ஹஸ்பண்ட்கிட்டையும், ஹஸ்பண்ட் வந்து மனைவிக்கிட்டையும் வந்து அதிகமான அன்பு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? எப்பயுமே அன்பாக இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? அன்பு தான் மிகப்பெரிய ஆயுதம். இப்போ வந்து குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வருதுன்னா, இப்போ மனைவி வந்து சண்டை வந்துச்சு, மனைவி கொஞ்சம் நேரம் காணோம்னா ஹஸ்பண்ட் தேடணும். அதே மாதிரி ஹஸ்பண்டை காணோம்னா மனைவி தேடணும். அதுதான் உண்மையான அன்பு. பாசம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு தேடணுங்கிற ஒரு எண்ணம் வரும். சரிங்களா? பாசமே இல்லைன்னா எங்கே போனால் போட்டு வந்தால் வரட்டுன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தேடணுங்கிற எண்ணம் வரும். அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே உண்மையான பாசம் இருக்கணும். அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மனைவி மேலே ஹஸ்பண்டும் ஹஸ்பண்ட் மேலே மனைவியும் வந்து அன்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? பாசம் இல்லாமல் எந்த ஒரு குடும்பமும் சந்தோஷமாக இருக்காது. உண்மையான பாசம் இருந்தால் அந்த குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம் வந்து குறையாது, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹஸ்பண்டை பற்றி மனைவியோ மனைவியை பற்றி ஹஸ்பண்டோ எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்கக்கூடாது, தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது. அதாவது நம்மளோட பர்சனல் விஷயங்களை வந்து வெளியில் மற்றவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்மளுக்குள்ள சண்டை வருது அப்படின்னா அந்த விஷயங்களை வந்து நமக்குள்ளேயே முடிச்சுக்கணும். அடுத்த ஆளுக்கு தெரிகிற மாதிரி நம்ம காட்டிக்கக்கூடாது, சரிங்களா? அதுவே நம்மளோட குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாக இருக்கும். நம்ம பிரச்சனைகளை வெளியில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த தெரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை வந்து இன்னும் அதிகமாக காயப்படுத்தி பார்க்கணும், நம்ம குடும்பத்தில் பிரச்சனை உருவாக்கி பார்க்கணும், நம்ம குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம் உருவாகிறதுக்கு நம்மளே வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து குடும்ப பிரச்சனைகளை வந்து வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்டை பற்றி மனைவியோ இல்லை மனைவியை பற்றி ஹஸ்பண்டோ வெளியில் ஆளுகள்கிட்ட சொல்லக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ வந்து மற்றவங்க யாராவது ஏதாவது ஒன்று பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து விட்டு கொடுத்து பேசக்கூடாது. உங்கள் ஹஸ்பண்டை பற்றி வெளியில் ஆட்கள் யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அதாவது உங்களோட ஃபேமிலியிலே யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா விட்டு கொடுத்து பேசக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேசுனீங்கன்னா அவங்க உங்களை பற்றி உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உங்களுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்க அதுவே காரணமாக இருக்கும். அதனால் வந்து ஹஸ்பண்டை பற்றி ஹஸ்பண்டுக்கிட்ட மனைவியவோ மனைவிக்கிட்ட ஹஸ்பண்டவோ யாராவது ஏதாவது தப்பான வார்த்தைகளை சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா தயவுசெய்து அந்த விஷயங்களை நம்பாதீங்க. யார் பேச்சையும் கேட்காமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. யார்கிட்டையும் உங்களோட ஹஸ்பண்டவோ ஒய்ஃபவோ வந்து விட்டு கொடுத்து பேசாதீங்க, சரிங்களா? விட்டு கொடுத்து பேசாமல் அவங்க அதாவது உங்களோட ஒய்ஃப் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணும். எப்பயுமே யாருக்கிட்டையும் எப்பயுமே விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவங்கக்கிட்ட வந்து எப்பயுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதாவது மற்றவங்க அப்படின்னா நம்மளோட அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படின்னு இருப்பாங்க, அவங்கக்கிட்டேயுமே வந்து நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? ஏன்னா இப்போ நமக்குள்ளே சண்டை வரும், பேசிப்போம், அடிச்சுக்குவோம், கொஞ்ச நாளையில கூட பேசிடுவோம். ஆனால் வந்து அந்த விஷயங்கள் வந்து அவங்க மனசில் வந்து அப்படியே ஆழமாக பதிஞ்சிரும். இப்போ நம்மளோட ஹஸ்பண்டை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த சண்டை மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ ஒழுங்காக பேச மாட்டாங்க. அதனால வந்து நம்ம சமாதானம் ஆயிடுவோம், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சமாதானமே வராது. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நம்மளோட பிரச்சனைகளை சண்டைகளை வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்மளோட உறவினர்களுக்கு எதுவுமே தெரியப்படுத்தக்கூடாது, சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து அதாவது என்ன அப்படின்னா, கணவன் மற்றும் மனைவியாகிய நம்ம இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பணும், சரிங்களா? ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டை நம்பணும், ஒய்ஃபும் நம்பணும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஒளிவுமறைவும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
அவங்க வந்து உண்மையாக இருக்கணும். ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்படி இருந்தால் தான் குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து மற்றவங்க வந்து உங்கள் ஹஸ்பண்டை பற்றியோ ஒய்ஃபை பற்றியோ சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் நம்பக்கூடாது. எனக்கு தெரியும் என்னோடய ஹஸ்பண்டை பற்றி, என்னோடய ஒய்ஃபை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடித்தனமாக அவங்கக்கிட்ட வந்து அழுத்தமாக சொல்லணும். அப்படிங்கும்போது மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட எதையும் சொல்கிறதுக்கு யோசிப்பாங்க, சரிங்களா? அந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருந்துச்சுன்னா குடும்பத்தில் பிரச்சனையே வராது, சரிங்களா? கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம குடும்பத்தில் வந்து எல்லோரும் வருவாங்க போவாங்க. நம்ம பிள்ளைங்கள் கூட நம்ம கூட இருந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்ததுக்கப்புறம் நம்மளை விட்டுட்டு இப்போ அவங்க வாழ்க்கையை பார்த்து போயிடுவாங்க. ஆனால் வந்து கடைசி வரைக்கும் கூட இருக்க போகிறது வந்து கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக வந்து கணவனும் மட்டும்தான் இருப்பாங்க, சரிங்களா? அதுதான் உண்மையும் கூட. அதனால் வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அதாவது பிரச்சனைகள் பல வந்தாலும் நம்மளோட ரெண்டு பேர்த்துக்கும் இடையில மற்றவங்கள வந்து கொண்டு வரக்கூடாது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை வந்து நம்மளே சால்வ் பண்ண பார்த்துக்கணும். வெளியில் இருக்க ஆளுகளுக்கு தெரியப்படுத்துறதோ சொல்கிறதோ அது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா? தவறான விஷயங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இப்போ வந்து அனுசரிச்சுக்கணும். இப்போ வந்து சண்டை வந்துச்சு பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நம்ம நீ பேசினா பேசு, பேசாமல் பேசாட்டி பரவாயில்லன்ட்டு நம்ம ஒதுங்கி போகக்கூடாது, சரிங்களா? பேசலைன்னா நம்ம போய் விட்டு கொடுத்து போய் நம்ம பேசுறதுல ஒரு தப்பும் இல்லை. வாங்க சாப்பிடுங்க, உட்காருங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த கோபத்தை குறைக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் அன்பாக ஆறுதலாக பேசும்போது அவங்க மனசு இறங்கிரும், சரிங்களா? திரும்ப திரும்ப நடந்த விஷயங்களவே சொல்லி குத்தி காட்டக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த விஷயங்களை விட்டுட்டு அடுத்து நடக்க போகிற விஷயங்கள் அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக அக்கறையாக சந்தோஷமாக பாசமாக இருக்கிறத ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? மனசு விட்டு பேசணும். மனசில் இருக்க என்னன்னா கஷ்டங்களை சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இப்போ வந்து கோபத்தில் இருக்கோம் அப்படின்னா அதாவது தகாத வார்த்தைகளை வந்து பேசிடக்கூடாது. கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து அவங்க மனசு எந்த அளவுக்கு காயப்படுதும் அப்படிங்கிறது கோபத்தில் இருக்கும்போது தெரியாது. ஆனால் கோபம் இல்லாதப்ப யோசிச்சு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு அவங்கள காயப்படுத்திருக்கோம் அப்படிங்கிறது புரியும். ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கோபமாக இருக்கும்போது எந்த ஒரு வார்த்தைகளுமே பேசாதீங்க. அமைதியாக பொறுமையாக அந்த நேரத்தில் வந்து அமைதியாக இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து கோபத்தில் இருக்கும்போது நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து யோசித்து பேசணும்.
நம் அடுத்தவங்களை காயப்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் பேசாமல் அந்த இடத்த விட்டு விலகி போகிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பொறுமையாக இருந்து கேளுங்க. அவங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வரதை பொறுமையாக தெளிவாக சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு பண்ண வேண்டிய விஷயங்களை நல்லபடியாக பண்ணி முடிக்கலாம், சரிங்களா? அதை சொல்கிற விஷயத்த கேட்காம எடுத்தெறிஞ்சு பேசுகிற பழக்கத்தை விட்டுருங்க, அது நல்லதில்லை, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும்போது குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் மீதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.